ஜூன் 26ஆம் தேதி தமிழனுக்கு தனி தமிழ்நாடு பெற்றுத்தந்த ஐயா மபொசி அவர்களுடைய பிறந்த நாள். மபொசி என்று சொன்னாலே தனி தமிழ்நாடு பெற்றுத்தந்த ஒரு மாபெரும் உன்னதமான ஒரு மனிதனுடைய நினைவுதான் ஒவ்வொரு தமிழனுக்கும் வர வேண்டும். ஆனால் மபொசிக்கு பிறகு தமிழகத்திற்கு, தமிழகத்தில் வாழ்ந்த தலைவர்களுக்கு மணிமண்டபம் கட்டிய அரசு மபொசிக்கு இன்னும் மணிமண்டபம் கட்டவில்லை. இது எதற்காக என்று தெரியவில்லை. ஒரு காலகட்டத்தில் தந்தை பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் திராவிட நாடு வேண்டும் என்றுதான் கோரிக்கையை முன்வைத்தார்கள். மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட வேண்டும், தமிழனுக்கு தனி நாடு வேண்டும் என்று கேட்ட ஒரே ஒரு மனிதன் தமிழகத்தில் ஐயா மபொசி மட்டும்தான். பெரியாரும் அண்ணாவும் கேட்டார்கள், ஆந்திரம், கன்னடம், மலையாளம், தமிழகம் 4 மாநிலங்களையும் உள்ளடக்கி எங்களுக்கு திராவிட நாடு வேண்டும் என்றுதான் கேட்டார்கள். ஆனால் அதற்கு பதில் கூறிய ஐயா மபொசி அவர்கள், தமிழ் ஒரு மொழி சார்ந்த மாநிலம், அதனால் எங்களுக்கு தனி தமிழ்நாடு வேண்டும் என்று கேட்டார்கள். எதற்காக ஐயா அவர்களுக்கு இன்னும் மணிமண்டபம் கட்டவில்லை என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னால், பெரியாரிடமும் அறிஞர் அண்ணா அவர்களிடத்திலும் எங்களுக்கு நாங்கள் திராவிடன் அல்ல, நாங்கள் தமிழர்கள், அதனால் எங்களுக்கு தனி தமிழ்நாடு வேண்டும், எங்களுக்கு திராவிட நாடு வேண்டாம் என்று சொன்ன காரணத்தினால் பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு தமிழகத்தை ஆண்ட திராவிட கட்சிகள் ஒருவேளை மபொசி திராவிடத்தை எதிர்த்த காரணத்தினால் இன்றைக்கு தமிழகத்தில் அவருக்கு மணிமண்டபம் கட்டப்படவில்லையா என்ற சந்தேகம் என்னை போன்றவர்களுக்கு நிச்சயமாக இருக்கின்றது. மபொசி அவர்கள் இல்லை என்று சொன்னால் இன்னைக்கு சிலப்பதிகாரத்தை உலகமே அறிகின்ற அளவிற்கு கொண்டு சென்றவர் ஐயா மபொசி அவர்கள். வ.உ. சிதம்பரம் பிள்ளையினுடைய புகழை மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்து நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட வ.உ. சிதம்பரம் பிள்ளையினுடைய வரலாற்றை ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கின்ற மக்களும் தெரிகின்ற அளவிற்கு வ.உ.சினுடைய வாழ்க்கை வரலாற்றை வடிவமைத்து புத்தகங்களாக வெளியிட்டு அவருக்கு பெருமை சேர்த்த பெருமை ஐயா மபொசி அவர்களை சாரும்.
ஆங்கிலேயர்களை எதிர்கொண்ட வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வீரத்தை நாடெங்கும் விதைத்தவர் ஐயா மபொசி அவர்கள். மபொசி அவர்கள் எழுதிய 151 புத்தகங்கள் இன்றைக்கு நாட்டுடைமை ஆக்கப்பட்டு இருக்கின்றது. தலையை கொடுத்தேனும் என்னுடைய தலைநகரை காப்பேன் என்று சூளுரைத்தவர் ஐயா மபொசி அவர்கள். இன்றைக்கு முருகனுக்கு கூட அறுபடை வீடு இருக்கின்றது. அறுபடை வீடு கொண்ட திருமுருகா என்று பாடல்கள் ஒலிக்கின்றது. ஆனால் மபொசி அவர்கள் திருத்தணியை நமக்கு பெற்றுத்தரவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு முருகனுக்கு கூட 5 படை வீடுதான் இருக்கும் என்பது உண்மை. எதற்காக நான் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், மபொசி இறந்து 30 ஆண்டுகள் ஆகியும் கூட இன்றைக்கு அவருக்கு மணிமண்டபம் கிட்டவில்லையே அரசு என்றுதான் ஒரு வேதனையோடு நான் இதை பதிவு செய்கின்றேன். 1950இல் செங்கோல் என்று ஒரு பத்திரிகையை தொடங்கி எழுதிய ஐயா மபொசி அவர் அன்று எழுதிய செங்கோல் தான் இன்றைக்கு ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இன்று வரை ஒலித்து கொண்டிருக்கின்றது. மபொசியினுடைய செங்கோலை பாராளுமன்றத்தில் நிலைநிறுத்திய பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஐயா மபொசி அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டப்போகிறதா, அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஐயா மபொசி அவர்களுக்கு வெள்ளி செங்கோல் கொடுத்து மபொசி காலம் சென்ற பிறகு அவர்களுக்கு சென்னையிலே திருவுருவச் சிலை வைத்த திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா மபொசி அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டப்போகிறதா, அல்லது மபொசியினுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக எடுத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா மபொசி அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டப்போகிறதா என்று தெரியவில்லை. எதற்காக இதையெல்லாம் நான் பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், இந்த கட்சிகளை எல்லாம் ஐயா மபொசி அவர்களுக்கு பெருமை சேர்த்தாலும் கூட, ஆனால் உண்மையான அவருடைய போராட்டத்திற்கும் அவர் பெற்றுத்தந்த தனி தமிழ்நாட்டுக்கும் ஒரு மரியாதை செலுத்த வேண்டும் என்று சொன்னால் ஐயா மபொசி அவர்களுக்கு ஆளும் அரசுகள் நிச்சயமாக மணிமண்டபம் கட்ட வேண்டும். இன்றைக்கு உலகமெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் தை முதல் நாள் தொடங்கி ஒரு வார காலம் நாம் அனைவரும் இன்றைக்கு பொங்கல் திருநாளை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு மிகப்பெரிய காரணகர்த்தாவாக இருந்தவர் ஐயா மபொசி அவர்கள்தான். ஐயா மபொசி அவர்கள் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படுவதற்கு முன்பே, நாடு விடுதலை அடைவதற்கு முன்பே 1946வது ஆண்டிலே தமிழர்கள் அனைவரும் எங்கு வாழ்ந்தாலும் எந்த இடத்தில் வாழ்ந்தாலும் நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம், ஒன்றுபட்டு தான் வாழ்வோம் என்றதை உலகத்திற்கு எடுத்து காட்டுவதற்காக தை முதல் நாள் தொடங்கி ஒரு வார காலம் உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் பொங்கல் திருநாளை தமிழர் திருநாளாக கொண்டாட வேண்டும் என்று முதன் முதலிலே சென்னையில் ஹார்மோனியக்கார தெருவில் அமைந்திருக்கின்ற கோகலே மண்டபத்திலே அன்றைக்கிருந்த அரசியல் முக்கிய தலைவர்களை எல்லாரையும் வரவழைத்து அரசிடம் அனுமதி வாங்கி அந்த நாளை தமிழர் திருநாளாக ஒரு வார காலம் கொண்டாட தொடங்கி வைத்தவர், தொடங்கியவர், கொண்டாட செய்தவர் ஐயா மபொசி அவர்கள். இப்படி தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தன் வாழ்நாளை அர்ப்பணித்து தமிழர்களுக்காக பெருமை சேர்த்து தமிழர்களுக்கு தனி நாடு தமிழ்நாடு பெற்றுத்தந்த ஐயா மபொசி அவர்களுக்கு இன்றைக்கு மணிமண்டபம் தமிழகத்தில் இல்லை என்பது தமிழர்களுக்கு இது ஒரு இழுக்காகத்தான் நான் பார்க்கின்றேன். அதனால் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு மபொசி அவர்களுக்கு சென்னையிலே மணிமண்டபம் கட்ட ஆணை பிறப்பிக்க வேண்டும். அவருடைய பிறந்த நாளான ஜூன் 26ஆம் தேதி அரசு சார்பில் மரியாதை செய்கின்ற போது மபொசி அவர்களுக்கு சென்னையில் மணிமண்டபம் கட்டுவோம் என்ற அறிவிப்பை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நிச்சயமாக தெரிவிப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் நான் இதை பதிவு செய்கின்றேன். ஒவ்வொரு தமிழனுக்கும் மகிழ்ச்சி ஏற்படுத்துகின்ற விதத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மபொசி அவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.